தோழமை உறவுகளுக்கு வணக்கம். டெல்லியில அமித்ஷா அவர்களோட வீட்டுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சு பேசியிருக்காரு. அதிமுக மூத்த நிர்வாகிகளோட இந்த சந்திப்பு நடந்துச்சு. இந்த சந்திப்புக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரஸ் மீட் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அவர் கொடுக்காம கார்ல சென்றதாகவும் தகவல் வந்துருச்சு. இதை பத்தி தான் நாம இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்துல நிறைய அரசியல் கட்சிகள் பிரச்சார பயணம் மேற்கொண்டுட்டே இருக்கு. தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகளோட கூட்டணி பேச்சுவார்த்தை மறைமுகமா தொடங்கி இருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியேறிய அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மறுபடியும் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கு. வரும் தேர்தலில் திமுகவை வீழ்த்த ஒரு மெகா கூட்டணி நாங்க அமைக்க போறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சார கூட்டங்கள்ல பேசிக்கிட்டு வந்தாரு. இந்த நிலையில தான் பிஜேபியில எடப்பாடி பழனிசாமி வந்ததுல இருந்து எங்களுக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னு டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. இதனை தொடர்ந்துதான் அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனும் போர்க்கொடிய தூக்குனாரு. அது மட்டும் இல்லாம ஒருங்கிணைப்பு பணியை 10 நாளுக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கெடு விதிச்சிருந்த நிலையில அவரோட பதவிய எடப்பாடி பழனிசாமி பறிச்சாரு. அவர் பதவி மட்டும் இல்லாம அவரோட ஆதரவாளர்களோட பதவியையும் எடப்பாடி பழனிசாமி பறிச்சு நடவடிக்கை எடுத்தாரு. இதுக்கப்புறம் தான் செங்கோட்டையன் டெல்லி போறாரு. டெல்லி போயிட்டு அங்க அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்திக்கிறாரு. சந்திச்சதுக்கு அப்புறம் செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைப்பு பத்தி தான் நான் இவங்க கிட்ட எல்லாம் பேசினேன், அவங்களும் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய குண்டை ஒண்ணு செங்கோட்டையன் போட்டாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஏற்கனவே டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமி தாக்கிட்டு இருக்க நிலையில செங்கோட்டையன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி தாக்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கலக்கத்துல இருந்தாரு. அது மட்டும் இல்லாம டிடிவி தினகரன் அவர்கள் பகிரங்க ஒரு குற்றச்சாட்டும் வெளிவராத உண்மைகளும் சொன்னாரு. கூவத்தூர்ல என்னெல்லாம் நடந்துச்சு, கூவத்தூர்ல யாரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லாமையே எம்எல்ஏ கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க, அது யார் வாங்கி கொடுத்தா, முதலமைச்சரா ஆக்குனது எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குனது யாரு, இது எல்லாமே டீட்டெயிலா வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப பின்னடைவா இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் டெல்லி போயிட்டு அமித்ஷா அவர்களுடைய வீட்டுல எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு இருக்காரு. இந்த சந்திப்புல எஸ்பி வேலுமணி, தம்பிதுரை இவங்க எல்லாருமே இருந்தாங்க. இவங்களோட சந்திப்பு மட்டும் வெறும் 10 நிமிஷம் தான் இருந்துச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு நமக்கு தகவல் வெளியாகுது. அப்படி இந்த சந்திப்புல அப்படி என்னெல்லாம் பேசப்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கூட்டணியை பலப்படுத்தணும், இன்னமும் கூட்டணிக்குள்ள நிறைய கட்சிகளை வந்து சேர்க்கணும் அப்படின்னு ஆலோசிக்கப்பட்டதாகவும், மேலும் பல முக்கிய விவகாரங்கள் இதுல விவாதிச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த சந்திப்புக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திச்சு ஒரு நல்ல முடிவு, ஒரு பாசிட்டிவான பதில சொல்லுவாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முகத்துல கைக்குட்டிய போட்டு வெரசா காரை வச்சு பறந்துட்டாருங்க. அப்படி இந்த சந்திப்புல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எப்படியோ அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா ஒரு டோஸை கொடுத்திருப்பாரு. ஏன் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, செங்கோட்டையனதுக்கு எதிர்க்கிறீங்க, ஓபிஎஸ் வந்து நீங்க வந்ததுனாலதான் ஓபிஎஸ் டிடிவி இவங்க எல்லாருமே போறாங்க, அவங்க எல்லாரையும் அனுசரிச்சு அவங்க எல்லாரையும் கூட்டணிக்கு வரவழைச்சு நம்ம இருந்தாதான் நம்ம கண்டிப்பா இந்த தேர்தலை வெற்றி பெற முடியும். இல்லைன்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க இருந்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த தேர்தலை வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற பேசியிருப்பாருன்னு தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா இடி ரைடும் ரெட்டையிலையும் முடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டதாகவும் தகவல் வெளியாகுது. இதனாலதான் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வெக்ஸ் ஆகி என்ன பண்றதுனே தெரியாம, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம, செய்தியாளர்கள் கிட்ட அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு எப்படியெல்லாம் பதில் சொல்லணும், சமாளிக்கணும்னு தெரியாம தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த சந்திப்பும் நடத்தாம வெரசா விடுதிக்கு போயிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட இந்த செயல் தமிழக அரசியல் களத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்பவுமே செய்தியாளர்களை சந்திச்சுட்டு தான் போவாரு. இந்த தடவை கைக்குட்டைய முகத்துல போட்டுக்கிட்டு போறாரு அப்படின்னா ஏதோ உள்ள சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு வருது. இதுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னும், தேர்தலை இவங்க எந்த கூட்டணிக்குள்ள யார் யார மெகா கூட்டணி அமைக்க போறாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.